வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 13/10/2025. இன்றைக்கி result 219 935. நேற்று result 935, இன்றைக்கி result 935. ஆக்சுவலாக இந்த result அடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா அது நேற்று result அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி திரும்ப அதே result, சேம் result வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அடிச்சிட்டாங்க. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடித்து, அதாவது இதுக்கு முன்னாடி அடித்த ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அப்படி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த ரிசல்ட்டே திரும்ப அடிச்சிட்டாங்க. ஒரு அற்புதமான result. ஸோ இந்த மாதிரி அடித்தாங்கன்னு வச்சிங்களேன், தீபாவளி வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே நண்பர்களே, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு result. இதை பற்றி நம்ம என்னத்தை போய் சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் நான் தான் ஏற்கனவே சொன்னேன், நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வருவான்னு நான் சொன்னேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து ஏ போர்டில் வந்து ஹிட் ஆகிருக்கு. நான் பிசியில் கொடுத்துருந்தேன், அது வந்து ஏ போர்டில் ஹிட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அடித்த நம்பர் அடிப்பாங்கன்னு தெரியும், ஆனால் இப்படி அடிப்பாங்கன்னு தெரியவே தெரியாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். வெவ்வேறு நம்பர் தான் வரும்னு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆச்சு. சி போர்டில் தான் 9 நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் ரொம்ப நம்ம சொன்ன மாதிரி ஒரு 9 நம்பர் வந்திருக்கு, ஆனால் அது ஏ போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? நான் சி போர்டில் குறித்து கொடுத்தேன், 9 நம்பர் வந்து ஏ போர்டில் board மாதிரி உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தேன். அதில் வந்துச்சு அப்படின்னா நேற்று அடித்த நம்பர்லேருந்து 9 நம்பர் உள்ளே வரலாம். அப்படி உள்ளே வந்துச்சுன்னா 49 94, 79 97, 29 92, இது கூட தான் 9 நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு நான் பார்த்தேன். ஆனால் நேற்று அடித்த நம்பர் அப்படியே வந்து சேமாக அடிச்சு விட்டதுனால இன்றைக்கி ஒன்றுமே நமக்கு பண்ண முடியல, நமக்கு எதுவுமே வந்து மேட்ச் ஆகலை, மிஸ் தான். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டோட்டலாக எல்லாமே மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்று நான் வந்து 4ஆம் நம்பரும் 9 நம்பரும் கொடுத்துருந்தேன். அடித்த நம்பரே கண்டிப்பாக அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்துட்டுனா இன்றைக்கி ரிசல்ட்டே திரும்ப அடித்ததுனால நமக்கு வந்து 9 நம்பர் மட்டும் நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு ஹிட் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து பிசியில் தான் கொடுத்துருந்தோம். இந்த 9 நம்பர் நமக்கு board மாதிரி ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்தவரையும் எந்த பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடித்ததுனால எல்லாத்துக்குமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 14/10/2025 ஸ்ரீ சக்தி 489 ட்ராகோன கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க பார்த்து. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்களே, வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 59 நாள், 5 வந்து 38 நாள், சைபர் வந்து 21 நாள், 8 வந்து 17 நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்த வரையும் ஒரு 5 அல்லது வந்து சைபருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கணக்கில் வருது. பி போர்டில் 8 வந்து 27 நாள், 5 வந்து 25 நாள், 4 வந்து 19 நாள், சைபர் வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 5 அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 29 நாள், 6 வந்து 22 நாள், 9 வந்து 17 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 50, 53, 59, 35, 05, 09, 03, 30, 95, 90, 93, 39, 08, 80 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை 59 95, 53 35, 09 90, 03 30ன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அடித்த நம்பர் நேற்று அடித்த ரிசல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப அடிச்சு விட்டதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் திரும்பவும் ஒரு 5ஆம் நம்பர் வரணும் நேற்று அடித்த நம்பர்லேருந்து. அப்படி இல்லைன்னா அதோட பவர் வந்து சைபர் வரணும். அவங்க எப்படி அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே நம்பர் அல்லைன்னா அதோட பவர். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட கணக்கு. ஸோ உங்கள் கணக்கில் இதேமாதிரி வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 935 மறுபடியும் 935 சேம் result அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து என்ன அடிப்பாங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் பண்ணக்கூடிய நம்பர் ஒரு 9ஆம் நம்பர், திரும்ப 3ஆம் நம்பர். நேற்று வந்து 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 3 நம்பர் இருக்குது. அப்படிங்கும்போது 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும், இல்லை 2 நம்பர் கூட வரலாம். இவங்க எப்படி அடிவான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் சேம் result அடிச்சதுனால நம்ம வந்து அந்த நம்பரை கொடுத்துருக்குறோம். நம்ம பிசியில் தான் மேட்ச் பண்ணுறோம், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். வந்துச்சுன்னா பிசியில் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து 9 3 நான் திரும்ப ரிட்டன் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடித்த ரிசல்ட்லேயே 2 நாளாக திரும்ப அடிச்சிருக்கிறாங்க, 935 935. அதனால் இன்றைக்கி அடிக்கக்கூடிய result எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாகவே கரெக்டாக பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 850, 853, 859, 835, 805, 809, 803, 830, 895, 890, 093, 039, 508, 580 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பாருங்கள்.
வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. சேம் result அடிச்சதுனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work Nagercoil friends, hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.